அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலோட digigold ஆப் இருக்கு இல்லையா, இதில் அதிகமான கிராம் சேவ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ட்ரிக் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது கூடவே இந்த ஸ்கீம் பற்றின மற்ற டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். போனஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அண்ட் ஸ்கீம் முடிஞ்சோன்னே எந்த மாதிரி ஜுவல் வாங்கலாம், காயின் வாங்கலாமா அண்ட் ப்ரீ க்ளோஸ் பண்ணலாமா, இது மாதிரி மற்ற டீட்டெயில்ஸும் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் பே பண்ணோம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நம்ம அமௌண்ட் கொடுக்குற இடத்துல ஆயிரம்னு டைப் பண்ணலாம். ஸோ டைப் பண்ணிட்டு கீழே பாருங்கள், உங்களுக்கு அப்ராக்சிமேட் வெயிட் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு மில்லிகிராம் வருது. போனஸ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஆறு மில்லிகிராம் வருது. ஸோ நான் டேரெக்டாக ஆயிரம் ரூபாய் பே பண்ணேன் அப்படின்னா என்னோட அமௌண்ட் ஆயிரம் ரூபாய்க்கான எண்பத்தி ஏழு மில்லிகிராம், அப்புறம் போனஸ் வந்து ஆறு மில்லிகிராம் சேர்த்து எனக்கு மொத்தமாக ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ மில்லிகிராம் கிடைக்கும், தொண்ணூற்றி மூணு மில்லிகிராம் தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் பே பண்ணாமல் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இதே ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம நூறு மில்லிகிராம் சேவ் பண்ணலாம். ஸோ நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஏழு மில்லிகிராம் வந்து ஆட் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஆயிரம் ரூபாயை டேரெக்டாக பே பண்ணுறதை விட இதை வந்து நூறு நூறு ரூபாயாக வந்து பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான கிராம் கிடைக்கும். பாருங்கள், மேலே வந்து நம்ம அமௌண்ட் கொடுக்குற இடத்துல நான் ஹண்ட்ரட்னு டைப் பண்ணுறேன். ஸோ கீழே எனக்கு எவ்வளோ காட்டுது பாருங்கள், அப்ராக்சிமேட் வெயிட் வந்து ஒம்பது மில்லிகிராம் காட்டுது, போனஸ் வந்து ஒரு மில்லிகிராம் காட்டுது. அப்போ டோட்டலாக நமக்கு பத்து மில்லிகிராம் ஆச்சா. இப்போ நம்ம ஆயிரம் ரூபாய் பே பண்ண போகிறோம்னா நூறு ரூபாயை வந்து ஒரு டென் டைம்ஸ் பே பண்ணோம்னா நமக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பே பண்ணிடலாம். அப்போ ஒரு டைமுக்கு வந்து நமக்கு பத்து மில்லிகிராம் கிடைக்குது அப்படின்னா பத்து தடவை பே பண்ணால் நமக்கு எத்தனை மில்லிகிராம் கிடைக்கும், டோட்டலாக வந்து நூறு மில்லிகிராம் கிடைக்கும். ஏன்னா ஒரு தடவைக்கு வந்து அப்ராக்சிமேட் வெயிட் வந்து ஒம்பது மில்லிகிராம், போனஸ் வெயிட் வந்து ஒரு மில்லிகிராம், பத்து மில்லிகிராம் ஒரு டைம் நீங்கள் பே பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஸோ டென் டைம்ஸ் பே பண்ணும்போது நமக்கு நூறு மில்லிகிராம் வந்துடுச்சு இல்லையா. ஸோ நம்ம டேரெக்டாக ஆயிரம் ரூபாயாக பே பண்ணும்போது வெறும் தொண்ணூற்றி மூணு மில்லிகிராம் தான் நமக்கு கிடச்சிது. அதுவே வந்து நம்ம நூறு நூறு ரூபாயாக பே பண்ணும்போது எவ்வளோ கிடச்சிது, நூறு மில்லிகிராம் கிடச்சிது இல்லையா. ஸோ வந்து இதான் டிஃப்ரென்ஸு. நீங்கள் ஒரு கிராம் ரேட்லாம் பார்க்கவே வேண்டாம். டெய்லியுமே வந்து இப்போ நீங்கள் ஐநூறுரூபா பே பண்ணுறீங்க அப்படின்னா நூறு நூறாக வந்து ஒரு அஞ்சு தடவை பே பண்ணுங்கள். இப்போ இரநூறுபா பே பண்ணணும் அப்படின்னா நூறுரூபாயாக வந்து ஒரு ரெண்டு டைம் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூறுபா வந்து நம்ம பே பண்ணிடலாம். நமக்கு கிராம்ஸும் வந்து அதிகமாக ஆட் ஆகும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ராக்சிமேட் வெயிட் இருக்கு இல்லையா, மினிமம் அமௌண்ட் நமக்கு நூறுரூபா. ஆனால் அந்த வெயிட் இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு வந்து ஒம்பது மில்லிகிராம் காட்டுது. சப்போஸ் வந்து ஃப்யூச்சரில் ரேட் அதிகமாகுது அப்படின்னா இந்த அப்ராக்சிமேட் வெயிட் வந்து எட்டு மில்லிகிராமாவோ ஏழு மில்லிகிராமாவோ குறையலாம். இல்லை நமக்கு ஒரு கிராம் ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னா இதே அப்ராக்சிமேட் வெயிட் வந்து நமக்கு அதிகமாகும். ஒம்பது மில்லிகிராம் அப்படின்னு இருக்குது பதினோரு மில்லிகிராமாவோ பன்னெண்டு மில்லிகிராமாவோ மாற சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு கிராம் ரேட் பற்றி கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஐநூறுரூபா பே பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை வந்து நூறு நூறாக வந்து அஞ்சு தடவை பே பண்ணால் போதும். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண நினச்சாலும் அதை வந்து நூறு நூறு ரூபாயாக பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான மில்லிகிராம் வந்து ஆட் ஆகும். அடுத்ததான் நம்ம போனஸ் பற்றி பார்க்கலாம். போத்தீஸை பொறுத்த வரைக்கும் முதல் எழுபத்தஞ்சு நாள் வந்து உங்களுக்கு செவன் பர்சன்ட் வந்து போனஸாக கொடுப்பாங்க.
அடுத்து எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றி ஐம்பதாவது நாள் வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் வந்து போனஸ் கிடைக்கும். நூற்றி ஐம்பத்தோராவது நாள்லேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சாவது நாள் வரைக்கும் மூணு பர்சன்ட் வந்து உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். இரநூத்தி இருபத்தாறாவது நாள்லேருந்து முந்நூறாவது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒன் பர்சன்ட் வந்து போனஸாக கிடைக்கும். இந்த முந்நூறாவது நாள்லேருந்து முந்நூற்றி முப்பதாவது நாள் வரைக்கும் உங்களுக்கு போனஸ் எதுவும் கிடைக்காது. அது வந்து லாக்இன் பீரியட். அந்த முப்பது நாளைக்கு அப்புறம் நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து மெச்சூர்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம போனஸை எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் எழுபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு நமக்கு ஏழு சதவீதம் போனஸ் கொடுப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் எழுபத்தஞ்சு நாளைக்குள்ளே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏழு சதவீதம் போனஸ் அப்படின்னா பத்தாயிரத்தில் ஏழு சதவீதம் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ ரூபாய் வரும்? எழுநூறுரூபா வரும் இல்லையா? இந்த எழுநூறு ரூபாய்க்கு அன்னைக்கு ரேட்டு படி உங்களுக்கு எவ்வளோ கிராம் கோல்டு வருமோ அது வந்து போனஸ் வெயிட்டாக வந்து உங்களுக்கு ஆட் ஆகிடும். ஸோ இது கூடவே நீங்கள் பே பண்ண அமௌண்ட் பத்தாயிரத்துக்கான வெயிட்டும் வந்து ஆட் ஆகிடும். அது வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட் வெயிட்டில் காட்டும். இந்த எழுநூறு ரூபாய்க்கான போனஸ் வெயிட் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு போனஸ் வெயிட்ல காட்டும். ஓகேங்களா? இப்போ இதே பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் எழுபத்தி ஆறாவது நாளுக்கு மேலே பே பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு போனஸ் வந்து வெறும் அஞ்சு சதவீதம் தான் வரும். அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாய் வரும்? நமக்கு ஐநூறுரூபா தான் வரும். இப்போ இந்த ஐநூறு ரூபாய்க்கு அன்னைக்கு ரேட்டு படி எவ்வளோ கிராம் நமக்கு தங்கம் வருமோ அது வந்து உங்களுக்கு போனஸாக வந்து ஆட் ஆகும். ஸோ நமக்கு வந்து நாள் ஆக ஆக போனஸும் வந்து கம்மியாயிட்டே போகும். அதனால நம்ம முதல் எழுபத்தஞ்சு நாள்லேயே எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் பே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு போனஸும் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றி ஐம்பதாவது நாள் வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் போனஸ் கொடுக்குறாங்க. அதுவுமே வந்து ஓகே தான். ஸோ அந்த டைம்லேயுமே வந்து நீங்கள் அதிகமாக பணம் போட்டிங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட்டுக்கான அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வெயிட்டும் வந்து ஆட் ஆகும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த நூற்றி ஐம்பது நாளுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பே பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் உங்களுக்கு ரீஃபண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் கிடையாது. எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து திருப்பி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம ப்ரீ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு three hundred and thirty days முடிகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்கீமை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம எவ்வளோ கிராம் வெயிட் சேர்த்துருக்கோமோ அதை வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு போனஸ் வந்து வராது. அவங்க கொடுத்துருப்பாங்க இல்லையா போனஸ் கிராமு, அது உங்களுக்கு ஆட் ஆகாது. அது இல்லாமல் நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டுக்கான வெயிட் வந்து நம்ம வந்து கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டூ லேக்ஸ்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பேன் கார்டு வந்து உங்களுக்கு மஸ்ட்டு. அண்ட் இந்த ஸ்கீமில் நம்ம எந்த டைப் ஆஃப் ஜுவல்லரி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஆன்டிக்கு, டைமண்டு அண்ட் நீங்கள் காயினாக வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் நகையாக வாங்கும்போது உங்களுக்கு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் வரும். அண்ட் காயினாக வாங்குனீங்கன்னா டையிங் சார்ஜ் வரும், ஜிஎஸ்டி வரும். அண்ட் ஸ்கீம் முடிஞ்சோன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுப்பாங்க. நீங்கள் பே பண்ண அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் வரும். இந்த ஸ்கீமை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. கரெக்டாக three hundred and thirty days முடிஞ்சோன்னா நம்ம வந்து அந்த கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி உங்கள் பேரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கீமை வந்து வேறு யார் பேருக்கும் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ண முடியாது. இந்த ஸ்கீம் வந்து யார் பேரில் இருக்கோ அவங்க தான் வந்து போய் வந்து கோல்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஸ்கீமில் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியாது. ஷாப்பில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டோன் சார்ஜஸும் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்கீம் பற்றின முக்கியமான டீட்டெயில்ஸு. இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதே போலவே வந்து தங்கமயில் digigold ஆப் இருக்கு இல்லையா, இந்த ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், அதில் எப்படி வந்து ட்ரிக் யூஸ் பண்ணி அதிகமான கிராம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தங்கமயில கம்பேர் பண்ணும்போது போத்தீஸில் வந்து உங்களுக்கு போனஸ் வந்து அதிகமாக கிடைக்குது. ஸோ தங்கமயில வந்து ஃபஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து உங்களுக்கு வெறும் ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. ஆனால் போத்தீஸில் வந்து உங்களுக்கு செவன் பர்சன்ட் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு வந்து போத்தீஸில் வந்து ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குறாங்க. இதுவே தங்கமயிலில் பார்த்தீங்கன்னா அது த்ரீ பர்சன்ட்டாக குறைஞ்சிரும். ஸோ போனஸ் வச்சு பார்க்கும்போது நமக்கு தங்கமயிலை விட போத்தீஸில் வந்து நமக்கு ப்ராஃபிட் அதிகம். அண்ட் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் இந்த ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா கோல்டு ரிலேட்டடான வீடியோஸ், சேவிங்ஸ் பற்றி and interest calculation, home loan, அது மாதிரி நிறைய டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோல்டு லோன் பற்றிலாம் வந்து டீட்டெயில்டாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அண்ட் பிளேலிஸ்ட்லேயுமே தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.